அண்மை செய்தி. சுதந்திர தினத்தை ஒட்டி தமிழ்நாட்டை சேர்ந்த 23 காவல் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் பதக்கம் வழங்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். சுசித்ரா, இந்த பதக்கத்தின் சிறப்பு மற்றும் யார் யாருக்கெல்லாம் அது வழங்கப்படுகிறது என்பது குறித்த தகவல்கள்.
காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகளுக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுடைய விருதுகளானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக காவல்துறை, தீயணைப்பு படை, ஊர்காவல் படை மற்றும் உள்ளிட்ட மற்றும் சீர்திருத்த சேவைகளில் சிறப்பாக பணியாற்றிய மொத்தம் 1037 காவல்படை வீரர்களுக்கு இந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது குடியரசுத் தலைவர் மாளிகையானது அறிவித்துள்ளது. மிக அதிகபட்சமாக 213 வீர பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் 52 பதக்கங்கள் CRPF வீரர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் 26 பேர் இந்த முறை குடியரசுடைய இந்த வீரதீர செயல்களுக்கான ஒரு குடியரசுடைய விருதை அவர்கள் பெற உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறையை சார்ந்த மற்றும் 23 பேர் மட்டுமல்லாமல் ஊர்காவல் படையை சார்ந்த 3 பேருக்கும் இந்த ஒரு விருது என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுடைய விருதுகள் என்பது வருடத்திற்கு 2 முறை குடியரசு தினம் மற்றும் சுதந்திரம் தினம் ஆகிய இரண்டு முறை அறிவிக்கப்படுவது வழக்கமாக இருக்கும் நிலையில் இன்று தற்பொழுது முதற்கட்டமாக 1037 பாதுகாப்பு படை மற்றும் காவல்துறையை சார்ந்த பணியாளர்களுக்கு இந்த விருதை அதிகாரப்பூர்வமாக மத்திய உள்துறை அமைச்சகமானது அறிவித்துள்ளது. அதில் தமிழ்நாட்டிற்கு மொத்தம் 26 குடியரசுடைய விருதுகள் இந்த ஆண்டு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனிஃபர்,
விரிவான தகவல்களை பகிர்ந்ததற்கு நன்றி சுசித்ரா.